ஈன்ற தாய் தந்தை முதற் கன்னி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அகில உலக வேளாண் மக்கள் கட்சி Korkai Sivamani YouTube channel வழியாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பழந்தமிழர்களின் கல் தச்சர்கள் பணி இன்று நடைபெறுகிறது. இப்பொழுது பாருங்கள், தூத்துக்குடி மாவட்டம் உவரி சோமலிங்க சாமி திருக்கோயிலில் திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலே கல் தச்சர்கள் வேலை செய்வதை பாருங்கள். அப்படியே பாருங்கள். அது கடற்கரை ஒட்டிய ஒரு இடம். கடற்கரை ஒட்டிய ஒரு இடத்தில் இவ்வளவு பெரிய கற்கோவில் கட்டுவது சாத்தியமா என்று கேட்பார்கள். திருச்செந்தூர் முருகன் கோயில் கடற்கரை ஒட்டிய இடத்துல தான் கற்கோயில் கட்டியிருக்கின்றார்கள். இன்று வரை அது சிறப்பாக இருக்கிறது சான்று. அது நமது கல் தச்சர்களுடைய திறமையையும் தமிழருடைய கலை கட்டடக்கலையுடைய சிறப்பையும் உலகிற்கு பறைசாற்றுவது போல் இருக்கிறது. அதே போல் இப்பொழுதும் 2026ஆம் ஆண்டிலும் அதே கடற்கரை ஒட்டிய நகரத்தில் மிகப்பெரிய ஒரு கற்கோபுரத்தை தமிழ் தச்சர்களின் திறமையை வைத்து கட்டி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை காண்பதற்காகத்தான் இந்த காணொலியை வெளியிடுகின்றோம். ஏன் இந்த காணொலியை வெளியிடுகிறோம் என்றால், இளைய தலைமுறையினருக்கு நமதுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இது போன்ற காணொலிகளை எடுத்து எடுத்து காண்பிக்கின்றோம்.
ஏன்னா அங்கே பாத்ரூம் இருக்கா லேடிஸுக்குள்ளே?
ஆகவே இதை பார்க்கக்கூடியவர்கள் இதை வந்து இளைய தலைமுறைகளுக்கு காட்டுங்கள்.
பாத்ரூம். ஓ சரிம்மா.
நம்மளுடைய தமிழருடைய கலை, பண்பாடு, இலக்கியம் எல்லாமே மிக சிறப்புற்று விளங்குகிறது. இதே மாதிரி கட்டடக்கலை நிபுணர்கள் இவ்வளவு பெரிய கட்டடங்களை கட்டினாலும் தற்பொழுதும் கற்களினால் கட்டப்பட்ட ஒரு கற்கோயிலை கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது சாதாரணமாக விஷயம் அல்ல. இது நன்கு பார்த்து வாருங்கள். இது வந்து அந்த கற்கோயில் கட்டக்கூடிய அந்த கற்களை அவர்கள் பாற்று பாற்றாக ஒவ்வொரு இடமாக அடுக்கி வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அடுக்கி வைத்த கற்களை தான் திரும்ப அங்கே மேலே இருக்கக்கூடிய, நன்கு பாருங்கள், மேலே ஒரு கிரைன் மாதிரி வச்சுருக்காங்க, அது செய்கிறாங்க. இந்த கட்டிடத்தை நன்கு பாருங்கள். இந்த கட்டிடத்தில் உள்ள பணியை பாருங்கள். நன்கு பார்த்துட்டே வாங்க. இந்த கட்டிடத்தில் பணி முக்கால்வாசி நடந்துட்டு 90 விழுக்காடு நடந்துட்டு முகப்பு மட்டும் இன்னும் கல் ஏற்றாமல் வைத்திருக்கிறார்கள். இந்த கோபுரத்தினுடைய ஒன்றாவது தளம் தயாராகி கொண்டிருக்கிறது. ஒன்றாவது தளம் முடிந்து விட்டது. ரெண்டாவது தளத்துக்குள்ள வேலையை செய்கிறார்கள். இதை சுற்றி உள்ள இடங்களை பாருங்கள். அங்கே வந்து எல்லாம் கற்களை அடுக்கி வைத்திருக்கின்றார்கள். செதுக்கி அதை பொருத்துவதற்காண்டி மரச்சட்டங்கள் போல கற்களை இப்படி செதுக்கி இங்கே பாருங்கள், அடுக்கி வைத்திருக்கின்றார்கள். இங்கே இந்த மண்டபம் நல்லா பாருங்கள், மேலேருந்து பார்த்துட்டே வாங்க. இன்னும் கடைசியில் 4-5 கற்கள் அதில் அடுக்கணும். அடுக்கக்கூடிய கற்களை பக்கத்திலே அடுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். பக்கத்திலே பாருங்கள், மிகப்பெரிய ஒரு தெப்ப குளத்தை அந்த காலத்தில் தமிழர்கள் கடற்கரை ஒட்டிய இடங்களிலேயே இது வந்து நல்ல நீராக இருக்கும். பக்கத்தில் தான் கடல் இருக்குது. நல்லா பாருங்கள். இந்த கட்டிடத்துக்கு வந்து இப்பொழுது இவ்வளோ சாரம் கட்டி, இது வந்து சாரம் என்று சொல்வார்கள். இதுதான் அந்த கிரைன். இவ்வளோ பெரிய ஒரு கிரைனை வச்சு தான் அந்த இதை செய்கிறாங்க. அந்த இது வந்து மிக பழமையான கட்டிடம் இந்த கட்டடம். இப்போ அந்த தான் கிரைன். இதில் தான் கற்களை தூக்கி மேலே வைக்கக்கூடிய பொருளை வைக்கிறார்கள். ஆனால் அந்த காலத்தில் எப்படி கற்களை தூக்கினார்கள் என்பது கேட்பதற்கே வியப்பாக இருக்கிறது. இந்த கட்டடக்கலையை பார்க்கும் பொழுது இதற்கு இவ்வளவு கருவிகள் வந்தும் பணிகள் வந்து எப்படி நடக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது அந்த காலத்தில் எப்படி இவ்வளவு கருவிகள் இல்லாமல் இவ்வளவு உயரத்திற்கான கோயிலை கட்டினார்கள் என்பதை நினைத்து பார்க்கவே ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. இந்த மாதிரி செய்திகளை எல்லாம் நம் இளைய தலைமுறைக்கு காமிக்க வேண்டும். இந்த கட்டடக்கலையினுடைய சிறப்புனால் தான் நம்முடைய தமிழர்கள் அறிவு மதிநுட்பத்தோடும் அறிவு நுட்பத்தோடும் வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்பதை இளைய தலைமுறைக்கு தெரியும் பொழுது நாமும் அது போன்ற ஒரு கட்டடக்கலை நிபுணராகவோ ஓவியராகவோ ஒரு கல் தச்சராகவோ கார்பெண்டராகவோ.